Hi children, praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சரிதா ஆண்டி. Saritha K T C C சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவ்வேளை கூட நாம் ஸ்டோரிக்கு கடந்து போகலாம். ஸ்டோரி கேட்க எல்லோரும் ஆசையாக இருக்கீங்க. ஸ்டோரிக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? ஓகே. அன்புள்ள இயேசு சுவாமி ஆண்டவரே, இந்த நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஸ்டோரி மூலமாக பிள்ளைகள் எல்லாருக்கும் உள்ளத்திலே நீங்கள் அப்பா இதை பற்றி ஆழத்தை கற்றுத்தாங்க ஆண்டவரே. அப்போ அந்த ஸ்டோரி மூலமாக அவர்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை நீர் தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே, ஸ்டோரிக்கு போகலாமா? இவருங்க இப்போ ஒரு ஊரில் ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணு டேடி மம்மியோட ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க அப்படி இருந்த பொண்ணு ஒரு நாள் என்ன பண்ணாங்க, பயங்கர சேடாக இருந்தாங்க. என்னடா இவ்வளோ சேடாக இருக்காங்களேன்னு யார் பார்க்குறாங்க, அவங்க ஃபாதர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு எதுக்கு நம்ம பிள்ளை எப்போவுமே கலகலன்னு ஆக்டிவாக இருக்குமே, இப்போ ரொம்ப சேடாக இருக்கே, சரி எதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் செகண்ட் டே பார்க்குறாரு, தேர்ட் டே பார்க்குறாரு, ஃபோர்த்து டே இப்படியே பார்க்க பார்க்க சேடாகவே இருக்கா. அவர் வந்து ஒரு வாரமாக தன்னுடைய டாட்டரை அப்சர்வ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கார். அவள் சேடாக தான் இருக்கா. சரி ஓகே, அவகிட்ட கூப்பிட்டு நம்ம என்னான்னு கேட்டுடலாம், பேசிடலாம் அப்படின்னு சொல்லி தனி அந்த இதை அவங்க டாக்டரை கூப்பிட்டு, என்னப்பா ஏன் சேடாக இருக்க, என்ன ப்ராப்ளம் உனக்கு, நான் உனக்கு சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இல்லை டேடி ஒன்றும் இல்லை, எப்படி டேடிகிட்ட சொல்கிறதுனே அவளுக்கு தெரியல. இல்லை டேடி, நான் ரொம்ப சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, நான் எல்லாமே என்னோடய லைஃப்பில் எல்லாம் ஃபெயிலியராக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறா. அவள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா, எனக்கு மட்டும்தான் கஷ்டம், எனக்கு எல்லாம் எடுக்கிறது எல்லாமே தோல்வியாக இருக்குது, எந்த பிரச்சனை எடுத்தாலும் எனக்கு வந்து ஃபெயிலியராகவே வருது, எந்த வேலை செஞ்சாலும் ஃபெயிலியராக வருது, எனக்கு எப்படி லைஃப்பை ஓட்டணுன்னே தெரில அப்படின்னு சொல்லி பயங்கர சேடாக அவள் இருக்கா. அப்படி இருக்கும்போது பார்க்குறாரு, நம்ம பிள்ளை இப்படியே இருக்கிறது நல்லா இல்லையே, இந்த நம்ம குழந்தைக்கு நம்ம தான் ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க டேடி ஒரு முடிவு பண்ணுறாங்க. அவங்க டேடி யோசிக்கிறாங்க, சரி நம்ம பிள்ளைகிட்ட ஒன்று நம்ம இந்த மாதிரி மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசித்து, சரி நம்ம தான் அவர் வந்து அவங்க டேடி வந்து ஒரு செஃப்பாக இருக்கார், சமையல்காரர் செஃப்பு. அவர் வந்து அவங்க பொண்ணுகிட்ட சொல்கிறாங்க, அம்மா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகலாம், நீ வா அப்படின்னு சொல்லி எங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்னா கிச்சனுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கிச்சனில் ஏன் டாடி இங்கே கூட்டிகிட்டு வரீங்க? என்ன டாடி எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, என்னை விடுங்க, நான் தனியாக உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு சொல்லிடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நீ வா, நான் வந்து ஒரு மூணு பொருள் வச்சுருக்கேன், அது என்னன்னு நீ பார்த்து சொல்லு அப்படின்னா. டேடிக்கு வேறு நம்ம சுச்சுவேஷனே தெரிய மாட்டேங்குது, நம்மளே ஃபீலிங்கோட கஷ்டமாக இருக்கும். இப்போ தான் அந்த பொருளை பார்த்து சொல்லு இதை சொல்லுன்னு சொல்கிறாரு. என்னங்க டேடி ஏன் இப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லைம்மா நீ அந்த பொருளை வச்சுருக்கேன் நீ பார்த்து சொல்லுன்னா, என்ன எக்கு வச்சுருக்கீங்க, காஃபி பீன் வச்சுருக்கீங்க, டொமேட்டோ பொ பொட்டேட்டோ வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரிம்மா நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இதை நான் ஒன்று பண்ண போன்றேன், நீ அதை முடித்ததுக்கப்புறம் உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி, என்னங்க டாடி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை விடுங்க, நீங்கள் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னா, இல்லைம்மா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிவிட்டு இந்த பொ இந்த பொட்டேட்டோ எக்கு காஃபி பீன் எல்லாத்தையும் ஹாட் வாட்டரில் போடுறாரு. அதெல்லாம் வெந்து இதாகிற வரைக்கும் உடனே அவங்களுக்கு பொறுமையே இல்லை. அது வரைக்கும் என்னை விடுங்க டாடி நான் போகிறேன்னா, இல்லைம்மா இந்த முடிஞ்ச போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை எடுத்ததும் எல்லாம் சுடு ஹாட் வாட்டரில் போட்டு வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் எடுக்கிறாங்க. எடுத்ததும் இப்போ நீ பாரு இந்த எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நீ பாரேன் அப்படின்னு சொல்லும்போது இவ ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை எடுக்கிறா. பொட்டேட்டோ எடுத்ததும் அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அதோட இது பாய் இந்த பாயில் ஆனதுக்கப்புறம் அந்த பொட்டேட்டோ நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்புறம் பார்த்துட்டு அடுத்து வந்து எக் எடுக்கிறா. எக் எடுத்து அந்த ஓடு மேலே இருக்க ஓடெல்லாம் உரிச்சிட்டு பார்க்கும்போது ஹார்டாக இருக்குது. அப்புறம் அடுத்து பார்க்குறா காஃபி பீன். அதை வந்து காஃபி பீன் எடுத்து இது பண்ணதுக்கப்புறம் அந்த காஃபி பீன் நல்லா அந்த ஸ்மெல்லு வரும்போதே அவளுக்கு ரொம்ப ஸ்மைலியாக நல்லா ஒரு அவள் கவலையெல்லாம் மறந்து ஒரு புத்துணர்ச்சி அடைகிற மாதிரி ஆகிறா. அது நல்லா இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க டேடி சொல்கிறாங்க, பாரும்மா பொட்டேட்டோ முன்னாடி ஹார்டாக இருந்துச்சு இல்லையா, ஹாட் வாட்டரில் போட்டு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் சாஃப்ட் ஆயிடுச்சு இல்லையா. இப்போ எக்கு பாருங்கள், முன்னாடி கொல கொல கொலன்னு லிக்யூடாக கொல கொலன்னு இருந்துச்சு. அது ஹாட் வாட்டரில் போட்டதுக்கப்புறம் அது நல்லா வெரி ஹார்டாகிடுச்சு இல்லை. இப்போ காஃபி பீன் பாருங்கள், அது ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்தது நல்லா அதை பார்க்கும்போதே வரும் என்ன ஸ்மைலிங்கோட நீங்கள் அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்டு எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி அடைய மாதிரி இருக்குல்ல.
இதுதாம்மா. இப்போ இந்த மூணு ஐட்டமும் நம்ம என்ன பண்ணோம்? ஒரே ஒரு வேலை தான். எதில் போட்டோம்? அது வந்து அதுக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் இருந்தது, ஹாட் வாட்டர். ஹாட் வாட்டரில் அதை போட்டு அதை வேக வச்சதுக்கப்புறம் அதோட தன்மைகள் ஒன்று ஹார்டாக இருந்தது சாஃப்ட் ஆயிடுச்சு, ஒன்று லிக்யூடு கொல கொலன்னு இருந்தது ஹார்ட் ஆயிடுச்சு, காஃபி பீன் வந்து அப்படி நல்லா சுவையான ஒரு காஃபி ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிற? அது மூணுமே அண்டர் கோயிங் இந்த சேம் ப்ராப்ளம், ஒரே சேம் ப்ராப்ளத்தில் பாயிலிங்கில் போணுச்சு. அது சுடுதண்ணில் போனதுக்கப்புறம் அது தன்மை மாறுனுச்சு. இப்போ நீங்கள் அதே தான் நம்மளுக்கும் நம்மளுடைய லைஃப்லையும் எல்லாருக்கும் வித்தியாச வித்தியாசமான அநேக பிரச்சனைகள் இருக்குது. நம்ம எடுத்துக்கொள்கிற மூமெண்ட்டில் தான் இருக்குது. நம்ம தாட் எப்படி நினைக்கிறோமோ அந்த மூமெண்ட்டில் தான் நம்மளோட வாழ்க்கை சேஞ்ச் ஆகுது. நீ வந்து அதை சுலபமாக எடுக்கலாம். எப்படி ஹார்டாக நம்மளோட இது வந்து அந்த ஹாட் வாட்டரில் போட்டதுக்கு அப்புறம் சாஃப்ட் ஆயிடுச்சுல அந்த ப்ராப்ளம், அதுக்கு வந்து சுடுதண்ணி ஹாட் வாட்டர் தான் ப்ராப்ளம், அது வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. இதே எக்கு ஹார்ட் ஆயிடுச்சு, ஆஃப்டர் பாயிலிங் ஹார்ட் ஆயிடுச்சு. காஃபி பீன் நல்லா அருமையான டேஸ்ட் உள்ள ஒரு காஃபியாக கிடச்சிது. இப்போ எல்லாமே ஹாட் வாட்டர் தான். நம்மளோட வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் வரலாம், போராட்டம் வரலாம். ஆனால் அதை நினச்சி நம்ம சோர்ந்து போய் நம்ம ஸ்ட்ரகிள் ஆகி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட லைஃபு நம்ம அதுலேருந்து டேக் கேர் பண்ணி நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். Don't worry, நீ சந்தோஷமாக இருக்கலாம்னு. அப்போ தான் அவங்க பொண்ணுக்கு ஐயோ இவ்வளோ நாள் நம்ம வந்து ஃபீல் பண்ணி இப்படியே இருந்துட்டோமே, இப்போ தான் எனக்கு வந்து ஒரு தெளிவு கிடச்சிருக்கு, thank you daddy, நான் இனிமேல் நான் எப்போயுமே ஹாப்பியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொன்னுச்சு. என்ன சில்ட்ரன், இப்போ நம்மளோட வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். நம்ம சேடாகி அப்படியே சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம வந்து எதுக்குமே சரியில்லை, எதுக்குமே தகுதி இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளோட எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்ம ப்ராப்ளத்தை கண்டு நம்ம ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்கக்கூடாது. நம்ம போல்டாக எழும்பி பிரகாசிக்கணும். ஏசப்பா நம்ம கூட இருக்கார். நான் இங்கே பாருங்கள், இதுதான் பைபிளில் கூட யோபு பார்க்குறோம். யோபுக்கு ஒரே நாளில் அநேக பிரச்சனைகள் வந்ததில் நிறையா லாஸ் ஆனார்ல. எல்லாமே லாஸ் ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாரு? கர்த்தரனை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இல்லையா? அப்போ யோபு போல் நம்மளும் என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்ம கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சு தைரியமாக இருக்கணும். இப்போ யோசேப்பை பாருங்கள், யோசேப்பு அவங்க சொந்தங்களாலேயே விற்கப்பட்டாங்க இல்லையா?
வந்து ஸ்லேவாக விற்கப்பட்டாங்க. இருந்தாலும் அவர் மனம் தளராமல் அவருக்கு ஆண்டவர் கொடுத்த சொப்பனத்தை மேலே நம்பிக்கையாக விசுவாசமாக இருந்தனால அவர் வந்து எகிப்திலே நல்ல ஒரு உயர்ந்த போஸ்டிங்கில் ஆண்டவர் நிறுத்தினார் இல்லையா? அப்போ நம்ம வந்து இதுதான், நம்ம வந்து கவலையை நினச்சி, நம்ம வந்து கஷ்டங்களை நினச்சி சோர்ந்து போய் டிப்ரெஷன் ஆகி நம்ம ஒரு மூலையில் முடங்கி கிடக்காம நம்ம கூட ஆண்டவர் இருக்கார், இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருக்கார். அவர் கூட இருக்கும்போது நம்ம எதை நினச்சி கவலைப்பட வேணாம், எதை நினச்சி நம்ம பயந்துட்டு இருக்க வேணாம். ஏசப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கூடாமல் தெளிந்த புத்தியை கொடுத்திருக்காரு, திட நம்பிக்கையை கொடுத்திருக்கிறாரு, அன்பை கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் மேலே நம்பிக்கையை வச்சு நம்ம வாழ்க்கை பயணத்தில் சந்தோஷமாக வாழணும். என்ன பிள்ளைங்களா, ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எப்பவுமே ஹாப்பியாக இருப்போம்ல. நம்மளோட இன்னர் மேன் ஹாப்பியாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும். என்ன சில்ட்ரன், இந்த ஸ்டோரி மூலமாக நீங்கள் நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டீங்களா? நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்களா? நீங்கள் எதுக்கு எதுக்காக இருந்தாலும் கவலைப்பட்டுட்ருக்கூடாது. கவலைகள் என்ன கஷ்டம் இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவரே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்கப்பா, நான் உன் மண்டையில் இறக்கி வைக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஃபுல்லாக சரண்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா சில்ட்ரன் ஹாப்பியாக இருப்பீங்களா? Okay children, God bless you, God bless you. கர்த்தர் உங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.